மந்தா உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமதன் பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன் பார்த்தாலே போதும் கல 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 பழ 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 மழ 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 மைனர் பர்றாரு மோசா

சினிமால காட்டுவாங்கல மரத்துல கைத கட்டி தற்கொலை பண்ணிப்பாங்கல்ல அதான் இது அது மரத்துல இந்த மாதிரி செடியில கிடையாது எனக்கு மரம் கிடைக்கல செடியில கட்டிருக்கேன் உனக்கு என்ன போ யோ யோ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை கடன் கடனா உன்ன பார்த்தாலே கந்து வட்டிக்கார மாதிரி இருக்கு ஓஹோ கொடுத்த கடன் வசூல் ஆவலன்னு மனசு வருது போய் தற்கொலை பண்ணிக்கிறியா கடன் கடன் இல்ல கடங்காரி என் பொண்டாட்டி தொல்ல உனக்கும் பொண்டாட்டி தொல்லையா ஏன் உனக்கும் பொண்டாட்டி தொல்லையா என்னையா இப்படி கேக்குற என்ன பார்த்தாலே தெரியலையா என்னையா அது ஒட்டு போட்ட தார் ரோடு மாதிரி கட்டு போட்டுருக்க

எதுக்கு துபாய் கூப்பிடுற நம்மளுக்கு துபாய்ல எட்டு கிணறு இருக்குது சார் அதுல குதிக்க சொல்லு அதுக்கு எதுக்கு துபாய்க்கு போனோம் நம்ம வீட்டு தோட்டத்துலயே கிணறு இருக்குது அதுல ஊந்து சாவு ஐயோ குதிக்கிறதுன்னா சாவுறது இல்ல வேலைக்கு கூப்பிடுறாரு என்ன கிணத்துல துபாய்க்கு வேலைக்கு வந்தா இவனுக்கு எவ்வளவு துட்டு கொடுப்ப ஒரு லட்சம் தருது என்னது மாசம் ஒரு லட்சமா டெய்லி ஒரு லட்சம் ஐயோ டெய்லி ஒரு லட்சமா என்னங்க வாங்க இப்படி உடம்புலாம்

என்னங்க இது பழைய சோறும் பச்சை மிளகா அது இந்திய உணவு வகைகள்லையே பழைய சோறும் பச்சை மொளாய்ந்தான் ரொம்ப காஸ்ட்லின்னு யாரோ சொல்லியிருக்காங்க அதான் கேட்கறாரு ஷேக்கே எங்க வீட்டில அவ்வளோ காஸ்ட்லி ஃபுட் இல்லை நீங்க துபாயில எனக்கு வேலை கொடுத்தோன்னே முதல் மாச சம்பளத்துல உங்களுக்கு ஒரு சட்டினரே பழைய இதுவும் காய்க்கல பச்சை மொளகாயை வச்சு விருந்து வச்சிடறேன் சரி சரி அதெல்லாம் விடுங்க ஏங்க எங்க வீட்டுக்காருக்கு துபாயில என்ன வேலை கிணத்துல தூர்வாரணும் என்னங்க கிணத்துல தூர்வாரணம் அது வந்து அந்த எண்ணெய் கிணறு இருக்கு நான் நான் சொல்லு ஆமா நீங்களே சொல்லுங்க நான் ஒன்னு சொல்லி நீங்க ஒன்று சொல்லிட்ட பிரச்சனையாகி போகும் அது ஒரு கிணத்துலேருந்து பக்கெட்டில் எண்ணெய் எடுத்து இன்னொரு கிணத்துல விடணும் இப்படி கிணத்துக்குள்ளே ஊற்றிக்கினே போகணும் ஷேகே இந்த எண்ணெய் கிணத்துல எண்ணெய் ஊற்றுறதெல்லாம் சரி ஆனால் இந்த துபாய்க்கு நாம் எப்போ போகிறோம் என்ன மேட்ரு அப்படிங்கிறதெல்லாம் பேசுங்க ஆ ஆ ஆ ஆ ஆ மேடம் நானும் சாரும் நாளைக்கே ஊர் மேலே போகுது ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் வாங்கணும்

என்ன ஹலோ துபாய் பஸ் ஸ்டாண்டா அங்க இஞ்சி மரப்பா விற்கிறதுக்கு ஆளுங்க வேணும்னு கேட்டீங்கல்ல இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க அனுப்பி வைக்கட்டுமா ஆளுங்க பாக்கிறதுக்கு படிக்காத மாதிரி தான் இருக்காங்க ஆனால் இஞ்சி மரப்பா நல்லா விற்பாங்க தேங்க்யூ இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணு

ஒரே ஒரு விஷயம் கவனித்தியா என்ன இஞ்சி மரப்பான்னு சொல்லும்போது மட்டும்தான் வாய்ஸ் பயசல் அடிக்கிது அதைதான்டா விக்கணும் விற்கிறான் மண்ணள்ளி நீ என்ன அனுபவம் கூட காசு கிடைக்கணும் வழியாக அது என்ன அது பஸ்ட் ஸ்டாண்ட்டில் இஞ்சி மரப்பை காசு சார் இந்த சில்லறைக்கெலாம் துபாய்க்கெலாம் அனுபவம் முடியாது இருப்பேன் சரக்கு அடிக்கிற உருங்க வாங்கினது சில்லறை காசு அதுக்கு இது யூஸ் ஆகும்ல ஓகே சொல்லி சொல்லிக்காம என்ன படுத்தே? அடுத்த வாரம் லெட்டர் வரும் போய் இந்த பறை படுத்து. ரொம்ப ரெண்டே சார். சரி சார். வேலை டேய் அவனையே அனுப்புற. டேய் அப்பியரன்ஸ் சரி. போய் இறங்கறேனே ஏர்போர்ட்லயே சவுக்கால் அடிச்சு அடுத்த ஃளைட்லயே ஏத்துடுறாங்க. டிக்கெட் காசு பேஸ்ட் வேலை வாங்கி எல்லாம் ஏன்? நேரா வரேன். எത്ര நேர போறது? போர் அடிக்குது. வேற என்ன வேலை உனக்கு? ஏதாவது கஷ்டமான

உன் ஃப்ரெண்டு இந்த ஷேக் ஒட்டகத்தை வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டார் இவர் அனுப்புமா கேட்டாரா கேட்டார் துபாயில் ஒட்டகத்தை கழுவுறதுக்கு ஆள் வேணுமா போறீங்களா ரொம்ப உயரமாக இருக்குமே சார் நான் எப்படி சார் கழுவ முடியும் அழுத்த வரைக்கும் ஒரு நாள் கழுவுங்க கழுத்துக்கு அப்புறம் மறுநாள் கழுவுங்க இல்லைன்னா படுக்க வச்சு கழுவி அப்புறமா எழுப்பி எழுப்பிட்டு விட்டுருங்க அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் அழுவுங்க என்னங்க ஒரு லட்ச ரூபா கேட்டால் ஒருபா தரீங்க அட்வான்ஸுங்க சார் மீதி எப்போ தருவீங்க ஒட்டகத்தை கழுவி கழுவி அடிச்சிட்றேன் சார் மஞ்ச மறுப்பாவே கை நிறையாவது சில்லரை கொடுத்தா

நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு ஹலோ ஹலோ ஆமா உங்க பேர் என்ன ஷேக் மொட்டையா ஷேக்னா இப்படி ஷேக் தவுத் இல்ல ஷேக் இப்ரஹிமா ரெண்டு பேர்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு ஷேக் தவுத் அப்பா அதையே வெச்சிருக்கீங்க ஷேக் தவுத் ஏ மாப்பிள பாஸ்போர்ட்டே இல்ல அவர் எப்படி பிளைட்ல துபாய் கூட்டி போவீங்க பிளைட் ஓட்டறவர் என் ஃப்ரெண்ட் அவருக்கு பக்கத்துல உட்கார் வச்சு என்னடா ஃப்ரெண்டா இருந்தால பாஸ்போர்ட் இல்லாம துபாய் கூட்டி போக முடியாது டிக்கெட் வாங்கி இருக்கறோம் என்னடா டிக்கெட் வாங்கி இருந்தால அவர பாஸ்போர்ட் இல்லாம நீங்க துபாய் கூட்டி போக முடியாது மாமா கூட்டு போற மகராஜா கூட்டு போறேன்னு சொல்லும்போது நீங்க என்னது குள்ள நரி மாதிரி குறுக்க விழுந்து தடுக்குறீங்க ஓஹோ நாங்க போற வழியில பாஸ்போர்ட் வாங்கிட்டு போவோம் இந்த போற வழியில பாஸ்போர்ட்டா இதுல எங்கயோ இடிக்குதே மாப்பி நீங்க <utable> <vad> <coaster>

何だろうめろ

அவர் மேல கைய வச்சீங்கன்னா துபாயில என்ன கடர் எல்லாம் பத்திட்டே இருக்கு ஒரு கிறுக்கு பையனுக்கு என் பொண்ண கொடுத்துட்டோம்னு ஆல்ரெடி என் வயிறு பத்திட்டே இருக்கு இழுத்துட்டு போங்க சார் என் பொண்ணை மாப்பிளையே ஏமாத்தி லட்சக்கணக்கில் பணத்தை போடுங்க பாக்கறேன் இழுத்துட்டு போங்க அதுக்கு ஐடியா கொடுத்ததே உங்க மாப்பிள தான் டேய் இந்த மாசம் இன்கவுண்ட்க்கு ரெண்டு பேர் குறைதன்னு கவலைப்பட்டேன் ஒரு பேக்கு ஷேக்கு மாட்டிட்டீங்க